கிளாம்பாக்கம் புதிய பேருந்து முனையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்து பேருந்து சேவையை துவக்கி வைத்தார். 1ஆம் தேதி முதல் முறையாக பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அடுத்த வடலூர் அருகே கிளாம்பாக்கத்தில் புதிதாய் கட்டப்பட்டுள்ள நவீன பேருந்து நிலையத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்ததோடு கொடியசைத்து பேருந்து சேவைகளை துவக்கி வைத்தார். இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தினசரி 2310 அரசு பேருந்துகளும் 840 ஆம்னி பேருந்துகளும் தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய வகையில் இயக்கப்பட உள்ளதோடு புறநகர் பேருந்துகளும் இயக்கப்படுகின்றது. மருத்துவமனை, புறநகர் காவல் நிலையம், நகரும் படிக்கட்டு, ஓய்வறை, மின்தூக்கி, வணிக மையங்கள், உணவகம், பெரிய அளவிலான வாகன நிறுத்தம் உள்ளிட்ட நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள இந்த பேருந்து முனையத்திலிருந்து வரும் 1ஆம் தேதி முதல் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இதன் திறப்பு விழாவில் அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், சேகர் பாபு, தாமோ அன்பரசன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத், சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை கிளாம்பாக்கத்தில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய பேருந்து முனையமாக இந்த பேருந்து முனையம் அனைத்து வசதிகளுடன் சிஎம்டிஏவால் அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே சென்னை கோயம்பேடு பேருந்து முனையத்திலிருந்து இயங்கிய பேருந்துகள் இனி எந்தெந்த வகையில் இங்கிருந்து இயங்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் எடுத்துக் கூற விரும்புகிறேன். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு கோயம்பேட்டிலிருந்து இயங்குகின்ற பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வந்து தெற்கு பகுதிக்கு செல்லும், தென்பகுதிக்கு செல்கின்ற பேருந்துகள் பெங்களூர் கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து செல்கின்ற பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து இயங்கும். அதே போல தென் தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற பேருந்துகள் அத்தனையும் SETC அரசு விரைவு போக்குவரத்து கழகம் நாளை காலை முதல் பேருந்து 4 மணி அளவிலே வரும். அதற்கு பிறகு வருகின்ற அத்தனை பேருந்துகளும் கிளாம்பாக்கம் தான் வரும், கோயம்பேட்டிற்கு செல்லாது. எனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை முழுமையாக நாளையிலிருந்து கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயங்கும். சாதாரண நாட்களில் 300 புறப்பாடுகளும் வார இறுதி நாட்களில் 360 புறப்பாடுகளுமாக கொண்ட அந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துடைய பேருந்து அத்தனையும் கிளாம்பாக்கத்திலிருந்து இயங்கும். அதேபோல சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பாக இயக்கப்படுகின்ற பேருந்துகள் நாளை டிசம்பர் 31ஆம் தேதி காலையிலிருந்து சென்னையின் எல்லா பகுதிகளுக்கும் கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படும்.
இந்த பேருந்துகள் ஏற்கனவே இந்த வழித்தடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பேருந்துகளை தாண்டி கூடுதலாகவும் பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. எம்டிசி எனப்படுகின்ற மாநகர போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு இங்கிருந்து 270 நடைகள் இயக்கப்படும். 5 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து இங்கிருந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு செல்லும். அதே போல இங்கிருந்து தாம்பரம் செல்கின்ற பேருந்துகள் 2 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து கிளாம்பாக்கத்திலிருந்து தாம்பரத்திற்கு புறப்படும். இங்கிருந்து கிண்டிக்கு செல்கின்ற மாநகர போக்குவரத்து கழக பேருந்து 3 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து என்று இயக்கப்படும். ஏற்கனவே இந்த வழித்தடத்தில் 2386 நடை பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூடுதலாக 1691 நடை இயக்கப்பட இருக்கிறது. எனவே மொத்தம் 4077 நடைகள் கிளாம்பாக்கத்து இந்த வழித்தடத்திலே இயக்கப்படும். அதேபோல இந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அல்லாத மற்ற 6 போக்குவரத்து கழகங்கள் விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி என்ற அந்த 6 அரசு போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கம் வந்து அந்தந்த வழித்தடத்தில் இயங்கும். பொங்கல் வரை இந்த நிலை நீடிக்கும். பொங்கலுக்கு பிறகு அந்த அத்தனை பேருந்துகளும் கிளாம்பாக்கத்திலிருந்து தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளுக்கு இயக்கப்படும். அது 1140 புறப்பாடுகள். அந்த 1140 புறப்பாடுகளும் பொங்கல் வரை கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கம் வழியாக இயக்கப்படும். பொங்கலுக்கு பிறகு முழுமையாக கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்படும். அதே போல ஆம்னி பேருந்துகள் இன்றைக்கு இங்கிருந்து தங்களுடைய செயல்பாட்டை துவங்கிவிட்டார்கள். கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து ஏற்கனவே அவர்களுக்கு டிக்கெட் புக்கிங் ஆகியிருக்கின்ற காரணத்தினால் பொங்கல் வரை சென்னை புற நகரத்திலிருந்து இயக்கப்படும் அந்த பேருந்துகள் எல்லாம் பொங்கலுக்கு பிறகு முழுமையாக கிளாம்பாக்கத்திலிருந்து அந்த ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படும். எனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை நாளையிலிருந்தே முழுமையான செயல்பாடு இங்கிருந்து துவங்கும். மாநகர போக்குவரத்து கழகம் நாளை காலையிலிருந்து இங்கிருந்து அனைத்து சென்னை மாநிலத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பேருந்துகள் இயக்கப்படும். அரசு போக்குவரத்து கழகத்தின் மற்ற 6 போக்குவரத்து கழகங்கள் பொங்கல் வரை கிளாம்பாக்கம் வழியாக செல்பவை பொங்கலுக்கு பிறகு முழுமையாக கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படும். ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலிருந்து முழுமையாக இயக்கப்படும்.
சார், பொங்கல் சிறப்பு பேருந்துகள் எங்கிருந்து தொடங்கப்படும்? அந்த குறித்த தகவல்.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒரு 5 இடங்களில் சிறப்பு பேருந்து முனையங்கள் ஏற்படுத்தப்படும். அது இந்த 10 நாட்களில் இங்கே இருக்கின்ற போக்குவரத்து நிலைய வசதி, மக்களுடைய பயன்பாடு, இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்வு ஒரு ஆலோசித்து அதற்கு அடுத்த கட்டம் அறிவிக்கப்படும்.
சார், வெளியூர்ல இருந்து வர பேருந்துகள் வந்து பேருந்து முனையத்துக்குள்ளார எப்படி சார் என்ட்ரி ஆகும்? டிராஃபிக் அஃபெக்ட் ஆகாம உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு என்ன?
ஏற்கனவே பரிசோதித்து தான் சிஎம்டிஏவிலிருந்தும் காவல்துறையிலிருந்தும் போக்குவரத்து கழகத்திலிருந்தும் அதையெல்லாம் ஒரு பரிசோதனை ஓட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகள் அங்கங்கே முழுமையாக செய்யப்பட்டது.
பஸ் ஸ்டாண்டு வந்ததுனால பெரிய அளவில் சுற்றுப்புறங்கள்லாம் வந்து பெரிய வளர்ச்சி வருது. குறிப்பாக ஜிஎஸ்டி ரோடெல்லாம் கம்ப்ளீட்டாக ஆக்கிரமிச்சு கடைகள் நிறைய வந்திருக்கு. காவல்துறையினர் கண்டுக்கிறதுன்னு ஒரு புகார் சொல்றாங்க. அந்த ஆக்கிரமிப்புகள்லாம் எடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிற புகார் காவல்துறைக்கு தெரிவிக்கப்படும். தேவைப்படுகிற இடங்களில் நடவடிக்கை
பெரிய டிராஃபிக் திருப்பி ஆகும் அப்படின்றாங்க.
அதை நீங்கள்
மெயினாக சார், கூடுவாஞ்சேரி சிங்கப்பெருமாள் கோயிலில் கண்டிப்பாக டிராஃபிக் ஆகும். நடைபாதை கடை ஆயிரக்கணக்கில் இருக்குது. மற்றபடி பொத்தேரி மறைமலைலாம் நல்லா அகலமாக இருக்குது. அந்த ரெண்டு இடத்துல மட்டும் நீங்கள் தனி கவனம் செலுத்தணும்.
உங்கள் கருத்துக்கள் காவல்துறையோடு கலந்து ஆலோசிக்கப்பட்ட நடவடிக்கை.
அருகாமையில் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களிலிருந்து சிறப்பு பேருந்துகள் ஏதாவது இயக்கப்படுமா? அருகாமையில் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள் கூடுவாஞ்சேரி, வண்டலூர், ஊரப்பாக்கம் இந்த ரயில் நிலையத்திலிருந்து இங்கே வர்றதுக்கான சிறப்பு பேருந்துகள் ஏதாவது இயக்கப்படுமா? பயணிகள்
இல்லை, ஏற்கனவே மெட்ரோவுக்கு நாம் மினி பஸ் கொடுத்துருக்குறோம், உங்களுக்கு தெரியும். அது போன்று தேவை இருக்கிற பட்சத்தில் அதற்கான நடவடிக்கை எடுக்கும்.
சார், இந்த கட்டண விவரங்கள் எப்படி சார்? கிளாம்பாக்கம் வரைக்கும் நான் கட்டணம் போட முடியுமா? இல்லை?
ஆமாம், கிளாம்பாக்கம் ஸ்டேஜ் என்று வரப்பட்டு அதுக்கான கட்டணம் தான் வசூலிக்கப்படும்.
ஆம்னி பேருந்துகளுக்கு வந்து இடம் பார்த்தீங்கல்ல சார், மடப்பை பக்கத்தில் இடம் பார்த்தாங்கல்ல, ஆம்னி பேருந்துகள் நிறுத்தப்படுறதுக்கு அதுக்கு இடங்கள்லாம் இது பண்ணியாச்சு சார்.
அவர்களோடு ஆம்னி பேருந்து உரிமையாளர்களோடு சிஎம்டிஏ நிர்வாகத்திலிருந்து ஆலோசனை எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு தான் இந்த நடவடிக்கை துவங்கியிருக்கிறது.
சார், இப்போ பொங்கலுக்கான ரிசர்வேஷன் ஆன்லைன் புக்கிங் இப்போ கவர்மெண்ட் பஸ் எல்லாம் எப்படி கவுண்டர் ஃபெசிலிட்டிஸ்ல இங்கே ரிசர்வேஷன்லாம் கேட்குறேன்.
ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம், இங்கேயும் பண்ணிக்கலாம்.
இங்கேயும் பண்ணலாம்.
சார், இப்போ எஸ்இடிசியில் ஆன்லைன் புக்கிங்ல எப்போ இருந்து சார் ரிஃப்ளெக்ட் ஆகும்? கிளாம்பாக்கத்துல இருந்து தான் போகிற மாதிரி.
1ஆம் தேதி ஜனவரி 1
1ஆம் தேதி.
சார், இப்போ மெயின்டெனன்ஸ் வந்து எந்த அளவுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணிருக்கோம்? ஏன்னா இப்போ நல்லா பக்காவாக ரெடி பண்ணுறோம். ஆனால் மக்களுக்கும் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை.
இல்லை, உலகத்தரம் வாய்ந்த முறையில் கட்டப்பட்டிருக்கு. அரசு பேருந்துனாவே அது பாதுகாப்பற்ற முறையில் இருக்கும். யார் இதை வந்து பாதுகாப்பில் மெயின்டெனன்ஸில்?
இப்போ பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து சுத்தம் செய்வதற்கான கருவிகள் எல்லாமே இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமும் அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லாமே ஆலோசிக்கப்பட்டு தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் போக போக பாருங்கள், எல்லாம் சரியாக சிறப்பாக செயல்படும்.
சார், அரசு விரைவு பேருந்தாக இருக்கும், ஆம்னி பேருந்தாக இருக்கும், மாநகர பேருந்தாக இருக்கும், பொங்கல் வரைக்கும் கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கம் வந்து போகிற மாதிரி
அரசு விரைவு போக்குவரத்து கழகம் நாளையிலிருந்து முழுமையாக இங்கிருந்து மட்டும்தான் இயங்கும். பெங்களூர் செல்கின்ற பேருந்தை ஈசிஆர் போகிற பேருந்துகள் மாத்திரம் அங்கிருந்து இயங்கும். மற்ற தெற்கு நோக்கி போகின்ற அரசு விரைவு போக்குவரத்து கழகங்கள் அத்தனையும் நாளையிலிருந்து இங்கு இயங்கும். மற்ற அரசு போக்குவரத்து கழகங்கள் பொங்கலிலிருந்து முழுமையாக இயங்கும்.
திருவண்ணாமலை, போலூர் அந்த மாதிரி போகிற பஸ்ஸும் இங்கிருந்து தான் போகும்.
எல்லாம் எல்லாம்
சார், கோயம்பேடுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும் சார்?
சார் சார் அதே போல் சார், இந்த மாணவர்கள் தொங்கிட்டு போகிறாங்களே சார்.
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும் சார்?
சார், இந்த மாணவர்கள் வந்து தொங்கிட்டு போகிறாங்களே சார்.
வட மாவட்டங்கள் இயக்கக்கூடிய பேருந்துகள் கோயம்பேடுலேருந்து போகுமா
ஒரே நிமிஷம். சார் சார், இந்த மாணவர்கள் ஃபுட்போர்டு அடிச்சுட்டு போகிறாங்களே சார்.
சார்? இப்போ கோயம்பேடுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும்
அதுக்கு வந்து ஒரு உதாரணமாக காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு வெல்டிங் மாதிரி வச்சுருக்காங்க.
பரிச்சயத்த முறையில் செஞ்சிருக்கிறோம். அது மற்ற எப்படி செயல்படுகிறத பார்த்து.
அது தமிழகம் முழுவதும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவோம்.
இன்னொன்று, அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முன்பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த முன்பதிவு செய்தவர்கள் வந்து கோயம்பேட்டிலிருந்து கட்டணம் செலுத்தி தான் முன்பதிவு செய்திருக்கிறார்கள். இங்கே கிளாம்பாக்கத்திலிருந்து இயங்குகின்ற பொழுது அந்த அவங்க கிளாம்பாக்கத்தில் பேருந்து அவங்களுடைய பயணம் செய்தார்கள் என்றால் அதற்கு அடுத்த நாள் அந்த வித்தியாச தொகை திரும்ப அவங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்துடும்.
சார்? பொங்கலுக்கு அப்புறம் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும்? வட மாவட்டங்கள் பஸ் மட்டும் தான் கோயம்பேடுலேருந்து இயக்கப்படுமா, இல்லை பொங்கலுக்கு அப்புறம் எல்லா கார்பரேஷனும் இங்கே வந்துருமா? என்ன ஸ்டேட்டஸ்
அதான் சொன்னேன், பொங்கலுக்கு பிறகு எல்லா போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்துகளும் இங்கே வந்துடும்.
வட மாவட்டங்கள்?
வட மாவட்டம் நீங்கள் இப்போ நம்ம சேட்டலைட் வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் அடுத்தடுத்த கட்ட ஆப்ரேஷன் வரும்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.